நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத திரிசூலநாதர் சுவாமி திருக்கோவிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவில் சென்னையில் இருக்கிற திரிசூலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு பத்து நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. இந்த கோவிலுடைய அதிசயம் என்ன அப்படின்னாக்கா, பிரம்மா வந்து பூஜை செய்த திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆயிரம் கால பழைய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இதனுடைய டீட்டெயில்ஸை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன். இதனுடைய டீட்டெயில்ஸை அப்படியே படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு வழியாக நாங்கள் கோவிலுக்குள்ளே நுழையிறோம். கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நம்மளுக்கு கண்ணில் தென்படுறது பெரிய கொடிமரம் தாங்க. அந்த கொடிமரம் மேலே இருக்கிற ஷீட்டையும் தாண்டி ஒசரமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மேலே ஷீட் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் டைரெக்டாக இப்போது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே தான் போக போகிறோம். முதல்ல சிவனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு உள்ளே போகிறோங்க. கோவிலுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோ not அலவுடுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே மட்டும்தான். ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்கலை.
கடலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
ஒரு வழியாக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே முதல்ல கண்ணுக்கு தென்படுறது இந்த பிள்ளையார் தாங்க. பிள்ளையார் பார்க்குறதுக்கே ரொம்ப அப்படியே நம்மளை கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா மனுஷனுடைய கண்ணை பதிச்சிருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த பிள்ளையாரை பார்க்கும்போதே நம்ம உடம்பெல்லாம் ஒரே புல்லரிச்சிடுச்சு. ஸோ அவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாங்கள் அப்படியே இந்த சைடு வந்தோம். இந்த சைடு தட்சிணாமூர்த்தி சூப்பராக நம்மளுக்கு காட்சி அளிச்சிட்டு இருந்தாருங்க. ஸோ அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து நகர்ந்தோம். எல்லா சன்னதியுமே கேட்டு போட்டு மூடி இருந்ததுனால உள்ளே போய் எங்களால் பிரார்த்தனை பண்ண முடியல. வெளியிருந்தே பிரார்த்தனை பண்ணினோங்க. இந்த சுவாமி பார்த்திங்கன்னா பெருமாள்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வரும்போது பார்வதி பரமேஸ்வரன் சூப்பராக காட்சி அளிச்சிருந்தாங்க. இந்த பக்கம் முருகன் வள்ளி தெய்வானைங்க. நாங்கள் போன அன்னைக்கு தைப்பூசம், அதனால முருகனை சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்குள்ளே சிவபெருமான் காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு சிலை இருந்ததுங்க. அப்படியே வெளியில் வந்தாக்க நந்தி பகவான். நந்தி பகவான் வந்து அப்படியே சிவனை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதோ பாருங்க, அதுதான் சிவனுடைய கர்ப்ப கிரகங்க. வெளியிலேருந்து அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. இது வரைக்கும் கோவிலுக்கு உள்ள சிவனை சுற்றி இருக்கிற சுவாமிகளெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போது வெளிப்பிரகாரத்தை நாம் அப்படியே சுற்றி வரப்போகிறோங்க. அப்படி சுற்றி வரும்போது முதல்ல நம்ம கண்ணுக்கு தென்பட்டது அரச மரத்து அடி பிள்ளையார் தான். சாயங்கால நேரம் அப்படிங்கிறதுனால நாங்கள் அரச மரத்தை சுற்றலை. ஸோ வெளியிலேருந்து அப்படியே பிள்ளையாரை மட்டும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அதை தாண்டி வந்துட்டோம். மரம் அவ்வளோ பெருசாக இருந்தது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மரமல்லி மரம் அப்படின்னு இருந்தது. அதுவுமே அரச மரத்துக்கு ஈக்குவலாக பெருசாக இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி அப்படியே வெளிப்பிரகாரத்தை நாங்கள் பிரதட்சணமாக சுற்றிட்டு வந்தோம். ஆல்மோஸ்ட்டு இருட்டிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கோவிலுக்கு போகும்போது எட்டு எட்டரை மணி இருக்கும். ஸோ அதனால் நல்லா இருட்டிடுச்சு. அப்படியே கோவிலை சுற்றிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாகனங்கள், மயில் வாகனம், சிம்ம வாகனம், புலி வாகனம், அதுக்கப்புறம் தேர். அந்த தேர் பார்த்தா தங்க முலாம் பூசிய தேருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கே நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஷைனிங்காக இருந்தது. எல்லாமே கேட்டுக்குள்ளே இருந்ததுனால எங்களால் கிட்ட போய் பார்க்க முடியல. இதுதான் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கிற சிவனுடைய கோபுரங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க.
அதை தாண்டி அப்படியே நாங்கள் பிரதட்சணமாக வந்தோம். செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா யானை, மீன் அதெல்லாம் அழகாக அப்படியே எம்போஸ் பண்ணி அழகாக கிரேவிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட்டு நாங்கள் பிரகாரத்தை வெளி பிரகாரத்தையுமே சுற்றிட்டோங்க. இப்போது நாங்கள் ரைட் சைடு திரும்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சூப்பராக இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மேலே பாருங்கள் ஆதிசங்கரர். அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் ஆதிசங்கரருடைய சிலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்பன் சிலை பாருங்கள். ஸோ இது ஐயப்பன். அதை தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆஞ்சநேயருங்க. ஸோ இந்த பக்கம் ஆஞ்சநேயர், அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா கடைசியாக நவக்கிரகங்க. ஸோ நவக்கிரகத்தையும் நாங்கள் மூணு சுற்று சுற்றிட்டு சுவாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு எல்லாமே எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு மூணு சுற்று சுற்றிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்சா குரு சுக்ர சனியச்ச ராகவே கேதவே நமோ நமக அப்படின்னு நவக்கிரகத்தை மூணு சுற்று சுற்றிட்டு அங்கிருந்து வெளியில் வந்துட்டோம். அங்கிருந்து வெளியில் வந்து ஒரு வழியாக நாங்கள் ஆரம்பிக்கும்போது கொடிமரத்தில் தான் ஆரம்பித்தோம். கடைசியில் நாங்கள் முடித்ததுமே கொடிமரத்தில் தாங்க வந்து முடித்தோம். ஆயிரம் வருஷம் பழைய கோயில் அப்படிங்கிறதுனால கோவிலுக்குள்ளே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததுங்க. நீங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணுங்கள்.
என்ன பார்த்தாச்சா? ஆயிரம் வருஷம் பழைய கோயில் எப்படி இருக்கு? ஆஞ்சநேயர்கிட்ட போய் ஸ்பெஷல் பெட்டிஷன் போட்டு வரியா நீ? ஆ?
கோவிலை விட்டு கிளம்புறதுக்கு மனசு இல்லாமல் ஒரு வழியாக கொடிமரத்தை மறுபடியும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே சில பல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங். Bye. See you in next video.
சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவவும் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.